அண்ணன் பால வந்து பழுசு இது ஒன்று பாருங்க சூப்பராக இருக்குது வாங்க வாங்க வீடு கூட போகலாம் இப்போ நம்ம கடைக்கு போகலாம் அங்கே தான் இருக்குங்க வீடுகளை தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம் அதே மாதிரி தான் செடிக்கும் அங்கே வாங்க புல்லட்டு கைக்கிள் ஒரு பைக்கு ஒரு எஸ்எல்லு அம்ம அப்புறமா கார் ஒன்று எஸ்எல் ஒன்று அம்மா இது ரெண்டு கால் ஒன்று ஒன்று வந்து அம்சாரி இந்த வீடு காட்டுறேன் இப்போ இருக்கால் கல் இது இது இந்த செங்கல் கல் இந்த கல் அந்த மண் செவரி இப்படியா வச்சு இந்த வீடு தான் எங்களோட வீ பாருங்க கார்டு சூப்பராக இருக்கவும் பாருங்கள் இப்போ நம்ம இந்த கடைக்கு கூட போகலாம் வாங்க உள்ளே போகலாம் லைட்டாக போட்டுருக்குது சூப்பராக இருக்கவும் வாங்க என்ன அவங்க ஓட்டு போட சொன்னால் ஓட்டு போட்டாச்சு இப்போ வாங்க உள்ளே போகலாம் உள்ளே போய் இப்போ கட்டாயில் போட்டாச்சு தஞ்சாவில் இது எல்லாமே போட்டாச்சு அண்ணா அம்மா போவோம் இங்கே பாருங்க அலம்பு போட்டாச்சு ஆனால் நைஸாக தான் இருக்குது சூப்பராக இருக்குது ஆனால் எல்லாம் நைஸாக எல்லாம் போட்டு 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 சிரீப்பாக போட்டுட்டாங்க அம்மா பாருங்க இவ்வளோ போட்டு சூப்பராக போட்டு இங்கே ஒரு ஓட்டு இருந்துச்சுங்க இங்கேயும் ஓட்டு இருந்துச்சு அலம்பு போட்டுட்டாங்க அம்மா இதில் போட்டுட்டாங்க இதுவும் போட்டுட்டாங்க இதுவும் அந்தம்பட்டியும் போட்டாச்சு மவெல்லி போய் பின்னாடி காட்டுறது சூப்பராக இருக்கும் அங்கே பின்னாடி போகலாம் பின்னாடி செவெலி எப்படி இந்த செவெலி பாருங்க இந்த செங்கல் இந்த செங்கல் வச்சுட்டா எல்லாமே பண்ணணும் வா இந்த செங்கல் வச்சுட்டா வந்து செங்கல் கல் செங்கல் இன்னும் எல்லாரையும் முடிஞ்சிச்சு நல்லாதான் இருக்குது சூப்பராக இருக்குது பாங்க நம்ம உள்ளே போய் அல்லாமல் கட்டி அந்த ஓட்டு ஓட்டு அடிச்சிருக்காங்க அது மட்டும் நல்லா காற்றுல வாங்க இப்போ கூட போகலாம் வாங்க போடலாம் கடை கூட போயாச்சு சூப்பராக இருக்குது

என்ன சேட்டை வச்சுக்காங்க நீங்களே தூக்கிட்டு போங்க சூப்பராக நல்லா கடிச்சிட்டே இருக்க நீங்களே தூக்கிட்டு கூட்டிட்டு சும்மா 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 அப்படி போங்க வாங்க பாருங்க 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 எதுனா எப்படி அட்டன் டம்மா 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 அப்படி போட்டு வச்சுக்கலாம் பாருங்க

நம்ம சேட்டை பண்ணி தருகிறோம் தள்ளிக்கிட்ட போட குழந்தை கட்டிச்சிச்சுக்கா டுக்குடுக்கா அப்படி பண்ணி தருவோம் அண்ணா இங்கிலீஷ் இங்கே போய் கோம்பத்த உள்ளே போய் இப்போங்க பால் அரை ம்ச்சி இப்போ கொடங்க வீடு செகண்ட் டைம் மூணு டைம் கட்டுதான் எங்கள் வீடு உள்ளால பார்த்தாச்சு ரெண்டு டைம் போட்டாச்சு

பாய் அலாஃபே தம்பி வந்து அங்கே போயிட்டா கோபத்துட்டு போயிட்டா பாய் லைக் கொடுத்துருங்க டன் டூ ஒன் அலாஃபியூர் டன் உத்துறேன் இப்போ போமாம் நாங்கள் கிழங்கு